உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ImmortalRuler அப்படின்ற தலைப்பில் நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோ வந்து போட்டதன் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் வந்து மதுரை திருப்பரங்குன்றம் கோயில் பக்கத்தில் சோமப்பா சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது. சோமப்பா சுவாமிகளோட ஜீவசமாதி, மாயாண்டி சூட்டுக்கோல் சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. நம்ம வந்து சோமப்பா சுவாமிகளோட ஜீவசமாதியில் வந்து ஒரு ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி 1, தமிழுக்கு வந்து ஆவணி 1, இங்கிலீஷ்க்கு வந்து ஆகஸ்ட் 17 வந்து ஒரு மீட்டிங் சொல்லியிருந்தோம். அது வந்து கன்ஃபார்மாக நடக்கும். அது வந்து நான் நடக்காது வைக்காது அப்படின்னு சொல்லவே இல்லை. நாங்கள் ஆகஸ்ட் 17 மீட்டிங் நடத்துவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து இந்த ஓம் ஹரி ஓம் அப்படின்னு ஒருத்தர் வந்து அதுக்கு விமர்சித்து வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அதை பற்றி நான் நேற்று லைவில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, கண்டிப்பாக மீட்டிங் நடக்கும் தான் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். நான் ஒன்றும் பயந்துக்கலையே, எங்கள் ஊரில் மீட்டிங் நடத்த போகிறோம், நான் எதுக்கு பயந்துக்கணும்? அந்த சாமியார் வந்து அவர் என்னமோ சொல்லிட்டு போகிறாரு, அவர் ஏதோ அழிச்சிருவேன்னாரு. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 14 ஆச்சு, நாளைக்கு 15, இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை. நல்லா தான் இருக்கும் நாங்கள்லாம், நான் நல்லா தான் இருக்கேன், குறிப்பாக என்னை தான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் வீடியோ போட்டார். ஸோ இப்போ அந்த சாமியாருக்கு இந்த வீடியோன்றதை விட குறிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ தான். ஏன்னா வந்து இந்த கல்கி தேவராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாரையுமே திட்டி திட்டி வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இது வந்து அவருக்கு தேவையற்ற ஒரு வேலை அப்படின்னு நினைக்கிறேன். அவர் ஒரு இம்மார்ட்டலா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு பொறுமை வேணும், ஒரு பக்குவம் வேணும், ஒரு ஞானம் இருக்கணும். அவருக்கு அந்த ஞானம், பக்குவம், பொறுமை, அந்த பக்தி, ஆன்மீகம் எதுவுமே இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து எல்லாரையும் திட்டி திட்டி வீடியோ போட்டுருக்காரு. நகுலன் கூட போய் அவங்க வந்து லைவ்லாம் பேசுனாங்க, வச்சாங்க. அப்புறம் வந்து பார்த்தா இப்போ நகுலன் கூட சண்டை போட்டுக்கிட்டாரு, எஃப்எஸ்ஜி சேனல் கூடயும் சண்டை போட்டிருக்காரு, இப்போ என்னோடையும் சண்டை போடுறாரு. பார்த்துக்குங்க, இதுதான் அவருடைய கேரக்டர், அவருடைய குணம் வந்து இதான். அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் திட்டமிட்டபடி மீட்டிங் நடக்கும், நாங்கள் யாருக்கும் பயந்துக்கல. ஏன்னா நேற்று ஏதோ ஒரு வீடியோ போட்டிருப்பாரோட நேற்று நைட்டு, அதில் நாங்கள் ஏதோ பயந்துக்கிட்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கிடையவே கிடையாது. அந்த சாமியார் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டே மீட்டிங் நடத்தக்கூடாதுன்னு சொன்னாலும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கண்டிப்பாக நாங்கள் மீட்டிங் நடத்த தான் போகிறோம். திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோமப்ப சுவாமிகள் ஜீவ சமாதி, அந்த அது பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்கும். அங்கே இருக்க ஆஃபீஸில் பேசிட்டேன். அங்கே வந்து மீட்டிங்க்கு நம்ம பர்மிஷனும் வாங்கிட்டோம். அங்கே இருக்க ஆஃபீஸ்லேயும் நான் பர்மிஷன் வாங்கிட்டேன். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம பெர்மிஷன்லாம் வாங்கின பின்னாடி இவர் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க பயந்துக்கிட்டு நாகராஜ் அப்படின்னு சொல்லி இந்த கல்கி தேவராஜன் வந்து தேவையில்லாமல் என்னை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. அவர் அவர் வேலையை போய் பார்க்கலாம். அவர் வயசு வந்து ரொம்ப ஆகிப்போச்சு, அவரெல்லாம் இம்மார்ட்டல் கிடையாது. சரி, ஏதோ சொல்லிக்கிறாரு, நம்மளும் ஏற்றுக்கிட்டோம்னா சும்மா விட்டால் ரொம்ப தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் எனக்கும் ஒரு முன்னுரை கிடையாது. அவரு தான் வந்துக்கிட்டு நாங்கள் பிப்ரவரி 8ஆம் தேதி மீட்டிங் போட்டோம். அப்போ வந்து நாங்கள் யாரையும் இம்மார்ட்டலர்னு அறிவிக்கலாம் போல். சரி, எல்லோரும் ஒன்று கூடி அதில் வடிவேல் குப்புசாமிக்கு வந்து அவர் மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தார். நாங்கள் அவர் மட்டும் இல்லை, நான், தேசிய கட்சி தலைவர் எல்லாரும் சேர்ந்து போய் தான் அந்த இடத்துல பேச போனோம். அங்கே நாங்கள் யாரும் ஐயார் அப்படின்லாம் சொல்லவில்லை, ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வருவார் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்தோம், அவ்வளோதான். நான் வேறு யாரையும் அந்த இடத்துல போய் இம்மார்டல்னு அறிவிச்சனா கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக பேசிட்டு தான் வந்தேன், தைரியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக பேசிட்டு தான் வந்தேன். நான் ஒன்றும் பயந்தாள் கிடையாது, தைரியமாக அங்கே போய் பேசிட்டு வந்தேன். அப்போ இவர் தான் 7ஆம் தேதி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ அவர் நம்பரே பிளாக் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 30 டைம் ஃபோன் பண்ணுறாரு. யாரு? நம்ம கல்கி தேவராஜன் ஐயா வந்து. ஏன் அவர் போய் தனியாக ப்ரெஸ் மீட் போடணும், எதுக்கு எங்களை கூப்பிட்றாரு? அடுத்து நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் போடுமான்னு எங்களை கேட்குறாரு, இல்லை நகுலனை கேட்குறாரு, மீட்டிங் போடலாமா, எல்லாரும் இணைஞ்சு செயல்படலாமான்னு அவர் தான் எங்களை வந்து தேடிக்கிட்டு இருக்காரு, இணையவும் நகுலன்லாம். நான் ஏன்னா நாங்களாம் ஒரு டீமாக இருக்கோம், அவர் தனியாக இருக்கார். அவர் தனியாக இருந்தால் ஒரு மற்றவங்களோட நட்பாக இருந்தால் தான் அவரோட போய் எல்லாரும் இணைவாங்க. ஆனால் எல்லாரையும் திட்டுறாரு, எல்லாரையும் திட்டி திட்டி வீடியோ போடுறாரு. ஃபஸ்ட்டு நகுலனை திட்டினாரு, அப்புறம் எஃப்எஸ்ஜி சேனலில் ஏற்கனவே திட்டிருக்காரு, என்னையும் ஏற்கனவே திட்டிருக்காரு, இப்பயும் திட்டுறாரு. ஸோ இவர் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நாங்கள் ஆகஸ்ட் 17ஆம் தேதி மீட்டிங் வந்து போட போகிறது கன்ஃபார்ம், சரிங்களா? அது கன்ஃபார்ம் தான். அதேமாதிரி நான் லைவ் நடத்துறதுன்றது அது வந்து நாங்கள் வந்து ஈவினிங் டயத்தில் வேலைக்கெலாம் போயிட்டு வந்து ஈவினிங் டயத்தில் வந்து சரி இந்த ரம்பாடி சித்தர் பாடல் வெளியிடும் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா உடைய அனுபவங்கள் என்ன, இம்மார்டலை பற்றி அவர்கிட்ட என்னென்ன அனுபவங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம அவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட சில விஷயங்கள் இருக்குது. இந்த இம்மார்டல் தேடலில் இருக்கவங்களுக்கு பூரா சில கொஸ்டின்ஸ் அவர்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக அவரை வச்சு நம்ம லைவ் வந்து நேர்காணல் நடத்தணும். அவரும் டெய்லி எப்போல்லாம் டயர் இருக்கோ, நான் எப்போல்லாம் டயர் இருக்கோ நம்ம கேட்குறப்பெல்லாம் அவர் நமக்கு நேரலையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ஐயா வந்து அவரையும் போய் திட்டுறாரு இந்த கல்கி தேவராஜன் வந்து. நான் என்ன சொல்ல வரேன்னா, லைவ் போடுறோம் அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் போட போகிறோம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் லைவ் போடுமா என்னன்னு தெரில, இன்னும் 2 நாளைக்கு லைவ் போடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா இந்த லைவ் போடும்போது என்ன பிரச்சனை வருதுன்னா, யுவ சன்னியாசின்னு ஒருத்தர் வராரு. அவர் வந்து இப்போ ஒரு கமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா அந்த கமெண்ட்டை நம்ம படிக்க தான் வேண்டியிருக்கும். லைவில் கொடுக்கும்போது படிக்க தானே வேண்டியிருக்கும். இதை படித்ததுக்கு கோச்சிக்கிட்டு கோவப்பட்டு திட்டுறாரு. அதுக்கு வந்து கரெக்டாக பதில் சொல்லக்கூட தெரியல, ஷார்ட் டெம்பர் மாதிரி கோவப்பட்டு வீடியோ போடுறாரு கல்கி தேவராஜன். இவர் எப்படி இம்மார்டலராக வர முடியும்? இவர் இம்மார்டலர் கிடையாது. நான் 100% அடித்து சொல்கிறேன், கல்கி தேவராஜன் இம்மார்டலர் கிடையாது. நான் சொல்லியிருக்கேன், என்னோட சேனலில் வந்து நான் சொல்லியிருக்கேன், அவரோட சேனலில் அவர் போய் சொல்லிக்கிட்டோம். அதுக்காக நான் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்க வேண்டாம். நான் வந்து என்னோட சேனலில் மக்கள் சேனல் தமிழால், அதுக்கு முன்னாடி நாகராஜ சோழன் தமிழன் சேனலில் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய 6வது வீடியோ உலகாலயபுரன் தமிழனில் 6வது வீடியோ பார்ட் 6லேயே நான் தான் இம்மார்டலர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இது வந்து நடக்குதா இல்லையான்றத இறைவன் கையில் இருக்குது, சித்தர்கள் கையில் இருக்குது. சித்தர்களுடைய 18 சித்தர்களுடைய பரிபூர்ண அருள் யாருக்கு இருக்குமோ அவங்க தான் இம்மார்டலர் ஆக முடியும். அதுக்கு தேவராஜன்லாம் ஆக முடியாது. அவருக்கு எங்கிட்ட சித்தர் அருள் இருக்க போது அவர் பேசுறதை பார்த்தாலே ஏதோ அந்த இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, மீன் மார்க்கெட்டில் சண்டை பிடிப்பாங்களா அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நமக்கு பேசவே வராது எனக்கெல்லாம்.
ரொம்ப கோவப்பட்டால் தான் நம்ம அந்த மாதிரி பேசுவோம். அது ஒரு 1000 பேர் பார்க்குற வீடியோவில் போய் இப்படி பேச முடியுமா? ஸோ அதனால் வந்து இந்த இம்மார்ட்டல்னு சொல்லக்கூடியவங்க பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக அடுத்தவங்களை நேசிக்கணும், அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்தணும், எல்லா மக்களுக்கும் உதவணுன்ற எண்ணம் இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் குணாதிசயங்கள் உள்ளவங்க தான் இம்மார்ட்டலர் வர முடியும். அது மட்டும் இல்லாது 18 சித்தர்களின் அருள் இருக்கணும். சிவன், முருகன் அவங்கெல்லாம் வந்து இவன் தான் பிறவியிலே இம்மார்ட்டல் ரூலர் அப்படின்னு அவன் தலையில் எழுதியிருப்பாங்க. அது அதன்படி தான் நடக்கும். யார் இம்மார்ட்டல் ரூலர்னு கடவுளுக்கு தெரியும். அவர் வெளியில் கொண்டு வருவார் டிசம்பர் மாதத்துக்குள்ளே. டிசம்பர் மாதத்துக்குள்ளே இம்மார்ட்டல் ரூலர் வருவார். அதான் இந்த வீடியோவோட நோக்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதத்துக்குள்ளே வருவார். அதை தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டிசம்பர் மாதத்துக்குள்ளே இம்மார்ட்டல் ரூலர் வருவார். ஏதோ ஒரு வழியில் வருவார், அரசியல் வழியாவோ இல்லை சித்தர்கள் பாதையிலோ கண்டிப்பாக வெளியில் வருவார். வந்து கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார். அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ டிசம்பர் மாதத்துக்குள்ளே இம்மார்ட்டல் வெளியே வருவார். ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக இருப்பார். அவர் வந்து அடுத்தவங்களை இந்த மாதிரி திட்டி திட்டி வீடியோ போட்டுட்டு இருக்க மாட்டார், கல்கி தேவராஜனை போல. அதனால வந்து அவர் எங்களை பற்றி பேசுகிற நிறுத்திக்கிட்டோம். இனிமேல் லைவில் அவரை பற்றி கமாண்ட் வந்தால் யுவ சன்னியாசியை பிளாக் பண்ணி விட்டுற முடியாது. நாங்கள் யுவ சன்னியாசி தான் இந்த மாதிரி பிரச்சனையை இழுத்து விட்றாரு. எங்கள் சேனலில் வந்து அவரை பற்றி பேச போய் இப்போ நாங்கள் அந்த கமாண்டை படித்தது பெரிய குற்றம் மாதிரி இவர் கல்கி தேவராஜன் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ யுவ சன்னியாசியை பிளாக் பண்ண போகிறோம் இனிமேல் லைவ் போடும்போது. இன்னும் 2 நாள் கழிச்சு நான் லைவ் போடுவேன். இன்னும் 2 நாளைக்கு லைவ் கிடையாது. ஏன்னா லைவ் போடுறதுனால தான் இப்போ நேற்று தேவையில்லாமல் கல்கி தேவராஜன் எங்களை திட்டி ஏதோ வீடியோ போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா ஏன் ஆர்கே ஐயாவை ஏற்கனவே திட்டியிருக்காரு. இதெல்லாம் வந்து தேவையற்றது. அதனால் வந்து இன்னும் 2 நாள் கழிச்சு லைவ் போடலாம். அப்புறம் இந்த யுவ சன்னியாசி அப்படின்றவங்கள பிளாக் பண்ணிடலாம். எங்களுடைய இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணாங்கன்னா பிளாக் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா வந்து நம்ம நேரலையில் வந்து நம்ம நல்லவங்களை வச்சு நேரலை நடத்திக்கிட்டு இருக்கோம். பிடிச்சா பார்க்கட்டும், இல்லைன்னா போட்டோம். அதில் வந்து நெகட்டிவாக மற்றவங்களை பற்றி கமெண்ட் போட நம்ம அதை எதாச்சும் போய் படிக்க அது ஒரு பிரச்சனையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனால் ஓம் ஹரி ஓம்ன்ற சாமியார் கூட ஏதோ அழிக்க போகிறேன்னு சொன்னீங்க. நீங்கள் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு 15ஆம் தேதி 17ஆம் தேதி மீட்டிங் நடத்த தான் போகிறோம். 18ஆம் தேதி திருப்பி வீடியோ போட தான் போகிறேன். நான் வந்து உங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பயந்தாலும் நான் கிடையாது. இணையை அழிக்கணும்னா அந்த கடவுள் முடிவு எடுக்கணும். சிவனோ முருகனோ அவங்க தான் முடிவு எடுக்கணும். நீங்களோ இந்த இப்போ கல்கி தேவராஜன் எங்களை மிரட்டி வீடியோ போடுறதுனால நாங்கள் ஒன்றும் பயந்துக்க போகிறது கிடையாது. இந்த ஓம் ஹரி ஓம் சாமியார் வீடியோ போடுறதுனால பயந்துக்க போகிறது கிடையாது. நான் எவனுக்குமே பயப்பட மாட்டேன், சரிங்களா? நான் வந்து பேச ஆரம்பிச்சேன்னா இன்னும் கொஞ்சம் ஹார்ட்ஸாக பேசலாம். ஹார்ட்ஸானா அருவாளை எடுத்து வெட்டவா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் வேண்டாம். ஏன்னா அந்த கல்கி தேவராஜன் உட்காந்துக்கிட்டு சும்மா ஏதோ கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார் போல். அதை பற்றிலாம் பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன். அவர் கவர்மெண்ட்டில் ஒழுங்காக வந்து ஒர்க் பண்ணி சஸ்பெண்ட் ஆகாமல் டிஸ்மிஸ் ஆகாமல் ஒர்க் பண்ணியிருக்கணும். அங்கே போய் என்ன பேசினாரோ தெரியல. ஜாப்பை விட்டு போட்டு, நல்ல கவர்மெண்ட் ஜாப்பை விட்டு போட்டு வயசு 60 ஆகி போச்சு. இனிமேல் வந்து எப்படி இம்மார்ட்டலர் ஆக முடியும்? இவர் இம்மார்ட்டல்ன்றது எங்களுக்கு வந்து எனக்கு ஒரு 10 வருஷமாக அந்த எண்ணங்கள் இருக்குது. நாங்கள்லாம் வந்து வாழ்க்கையில் நிறையா ஒரு என்ன சொல்கிறது, அந்த பாடலில் போட்டது போல் நிறைய துன்பங்கள் அனுபவிச்சவங்க. இவர் வந்து கார் வச்சுட்டு சுகபோக வாழ்க்கை வாழ்றாரு. இவர் எப்படி இம்மார்ட்டலராக வர முடியும்? முதல்ல அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச தெரியாத இவர் எப்படி இம்மார்ட்டலராக வர முடியும்? இன்னும் சில பேர் பார்த்தோம்னா ஏதோ ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிறாங்க, 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிறாங்க, அவங்களும் இம்மார்ட்டலர் வரப்போறேன்றாங்க. சில பேர் பார்த்தா எனக்கு 500 ஏக்கர் இடம் இருக்குது, கோடி கோடியாக சொத்து இருக்குன்றாங்க, அவங்களும் நானும் இம்மார்ட்டலர் வரப்போறேன்றாங்க. இப்படி பார்த்தா இம்மார்ட்டலர் ஆசை வந்து நீண்டுக்கிட்டே இருக்குது எல்லாருக்குமே.
வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அந்த இறையருள் பெற்றவங்க, அந்த ஆன்மீக பாதையில் நடக்கக்கூடியவங்க, சித்தர்கள் யாரை 18 சித்தர்களோட அருள் யாருக்கு கிடைக்குதோ வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டவங்க தான் இம்மார்ட்டலராக வர முடியும். சும்மா சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அடுத்தவனை போய் தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்கவங்களாம் இம்மார்ட்டலாக வர முடியாது. இறைவன் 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 வந்து ஒரு மனிதனை நேசிக்கணும். இறைவன் நேசிக்கிற அளவுக்கு அவங்க வந்து நடந்துக்கணும். ரொம்ப நேர்மையாக, ரொம்ப நேர்மையாக டிசிப்ளினாக நடந்துக்கிறவங்களுக்கு தான் அந்த இம்மார்ட்டலர் பதவின்றது கிடைக்கும். இறைவனுடைய அருள் இருக்கணும். இப்படி அடுத்தவங்களை குறை சொல்லி ரொம்ப இதாக பேசுகிறவங்கெல்லாம் வர முடியாது எனக்கு தெரிஞ்சு. கொஞ்சம் தில்லாக இருக்கணும். இப்போ நான் தில்லா தான் எல்லாத்தையும் தான் குறை சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் குறை சொல்லி, எல்லா அரசியல் தலைவரையும் குறை சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டேட் நம்ம தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் திட்டி தான் வீடியோ போட்டிருக்கோம். நமக்கு எந்த பயமும் கிடையாது, யாருக்கும் எந்த பயமும் கிடையாது. ஆகஸ்ட் 17 கண்டிப்பாக மீட்டிங் நடக்கும், நடத்தியே தீர்வோம். நகுலன் ஐயா மீட்டிங்க்கு வந்துருங்க. உங்கள் குழு சார்பாக 10 பேர் வராங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் குழு சார்பாக ஒரு 10 பேர் வரோம். 20 பேர் சேர்ந்து அழகாக மீட்டிங் நடத்தி முடிக்கலாம். மற்றவங்க என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், அதை பற்றி நம்ம ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.